உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
பொதுவாக அந்த ஆணி அடிக்கிறது அப்படிங்கிறது இந்த நெற்றி பொட்டுல வந்து அடிக்கிறத நம்ம பார்க்கிறோம் நிறைய பேருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் இந்த பேய் பிடிச்சவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நெத்தி பொட்டில அவங்க முடியெல்லாம் வச்சு ஆணி அடித்தோன்னா பேய் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுறாங்க. இது உண்மையா? உண்மையாகவே பாசிபிள்? அப்படியே மரத்தில் வச்சு ஆணி அடித்தோன்னா பேய் போயிடுமா? நான் அந்த காலத்துலலாம் மாந்திரீகம் செய்கிறவங்க வந்து அவங்க நடந்து போன காலடி மண், இல்லை தலைமுடி, இல்லை அவங்க யூஸ் பண்ண துணி, இதெல்லாம் வச்சு மாந்திரீகம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் பட் இப்போ வந்து நிறைய பேர்ட்ட நம்ம கேட்கும்போது அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆதி காலத்துல எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சே பண்ணியிருக்காங்க. ஒரு vasiyama இருக்கட்டும், இல்லை ஒரு சம்பளமா இருக்கட்டும், இல்லை ஒரு மாறான வேலையா இருக்கட்டும், எந்த வேலை பண்ணணும்னாலும் மெயினா தாயார் பேர் இல்லாம பண்ண முடியாது. பொதுவா உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, நமக்கு கெட்ட சக்தி நம்மளை தாக்கிடக்கூடாது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குன்னா குதிரை லாடம் பயன்படும். தண்ணி விடாத பசும்பால் ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வந்து சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகு எலுமிச்சம்பழத்தினுடைய விதை, ஏலக்காயினுடைய விதை, இதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். சூரியன் உதிச்சதுக்கு பிறகுதான் அந்த பாலை பார்க்கணும். அந்த பால் கலர் மாறிட்டுனா உறுதி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பொதுவாக அந்த ஆணி அடிக்கிறது அப்படிங்கிறது இந்த நெற்றி பொட்டுல வந்து அடிக்கிறத நம்ம பார்க்குறோம் நிறைய பேருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் இந்த பேய் பிடிச்சவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த நெத்தி பொட்டியில் அவங்க முடியெல்லாம் வச்சு ஆணி அடித்தோன்னா பேய் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுறாங்க. இது உண்மையா? உண்மையாகவே பாசிபிள்? அப்படியே மரத்தில் வச்சு ஆணி அடித்தோன்னா பேய் போயிடுமா?
உடம்புக்குள்ள வந்து வேற ஏதேனும் துஷ்ட சக்திகள் இருந்தால் அது சில வேத மந்திரங்கள்லாம் ஜெபிச்சு உள்ள மருந்து கொடுத்து அந்த உச்சாந்தலையில் இருக்கிற அந்த முடியை எடுப்பாங்க. எடுத்து ஆணியில் வச்சு சுற்றி அந்த பேயை மரத்தில் வச்சு அரைகிறதுன்னு பேர். அதிலே லாக் ஆகிடும், திரும்ப வராது அப்படின்னு சொல்லி அடிக்கிறது.
ஓகே. ஆ.
அது உண்மைதான், அதில் வந்து ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி பண்ணுறது உண்டு. ஆனால் எல்லாருக்கும் செய்வாங்களான்னா எல்லாருக்கும் செய்ய மாட்டாங்க. அப்படி யாராவது பாதிக்கப்பட்டு இருக்காங்க, பெரம்பு வச்சு அடித்தோம் இல்லை வேற வச்சு, அதெல்லாம் இப்போ செய்யக்கூடாது.
ஓகே.
ஆனால் சில பேர் செய்கிறாங்க, பெரம்பு வச்சு அடிக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, துன்புறுத்துறதெல்லாம். அப்படி அதுலேயும் போகலை அப்படின்னா அவங்கள ஆட விட்டு பாட விட்டு அதை பண்ணி இதை பண்ணி நீ போய் இது ஆமாம் உன் கையாலே எடுத்து கொடும்பாங்க.
அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வேற கொடுக்குறாங்க.
அந்த பாதிக்கப்பட்டவங்களே தன்னுடைய உச்சி முடியை எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு சிசர் வச்சு கட் பண்ணி அதை ஆணியில் சுற்றி ஆலமரம், பனைமரம், வேப்ப மரம் எதுலையாவது வச்சு அடிச்சு விடுவாங்க.
திரும்ப வெளியில வராத அளவுக்கு. அது உண்மையான ப்ராசஸிங் தான். மாந்திரீகத்தில் அது உண்மை தான் இருக்காது.
ஓகே. இப்போ இந்த நிறைய அந்த கரு உரு அப்படின்னு நீங்க நிறைய இடங்கள்ல நம்ம அதை ஏற்கனவே நான் கேட்கணும்னு நினைச்சேன். அப்படின்னா என்ன கரு உரு, இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன?
இப்போ வந்து மாந்திரிகத்துல கருமுறை உருமுறைன்னு ஒன்று இருக்கு. இப்போ எது அதிகமாக ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், எது கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்யுங்கிற மாதிரி தான் அந்த கேள்வி.
ஓகே.
இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போகிறோம், சீக்கிரமாக குணமாகணும், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா அவர் எதை பண்ணுனா நம்ம சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமுறை தான் உடனே பலிதம் தரும்.
ஓகே.
ஏன் கருமுறை உடனே உங்களுக்கு பலிதம் தருது அப்படின்னா, நிறைய மூலிகைகள் சம்மந்தப்பட்டு தான் அதை எடுத்திருப்பாங்க. அதில் போட்டிருக்கும், நிறைய போட்டிருக்கும். நாயுருவி, தொட்டாசினிங்கி, குப்பமேனி, அப்புறம் நிலம்புரண்டி, நிழல்வாடி, தேகம், இந்த மாதிரி அபூர்வமான மூலிகைகள். இது அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்பிறை, பஞ்சமி, நவமி, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் அதுக்கு முறைப்படி காப்பு கட்டி அதை சாப நிவிருத்தி பண்ணி அதை எல்லாத்தையும் சேகாரம் பண்ணி புடம் போட்டு அது கூட அத்தரு புனுகு, ஜவ்வாது, அரகஜா குங்குமம், கோரோஜனம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கல்வத்தில் அரைச்சி டப்பாவில் அடைச்சி ஒரு 21 நாளோ இல்லை ஒரு 48 நாளோ அதுக்கு நிறைய பூஜைகள்லாம் பண்ணி அதை பவர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அதுதான் மை, கருமுறைன்னு சொல்கிறது மை. அதை வந்து ஒருத்தர் மூன்றாவது கண்ணு நெற்றி கண்ணில் வைக்க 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 தனக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைங்க, தாங்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள்லாம் ஈஸியாக வெளியாகும். உருமுறைங்கிறது உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய துணியை நான் ஒரு தாம்பலத்தில் வச்சு டெய்லி அதுக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு வேத மந்திரங்கள் ஜெபிக்கிறது.
ஓகே.
இந்த ப்ராசஸிங் கொஞ்சம் லேட் ஆகும். நான் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மந்திர உரு கொடுக்குறோனோ மந்திரம் ஏற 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 ஏறத்தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் மை உடனே வேலை செய்யும். அதான் ஆல்ரெடி ஏற்கனவே மந்திர உச்சாரணம்லாம் பண்ணி அதுக்கு உண்டான பவரெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி தானே நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
சரிங்களா? அந்த முறை அது. அப்போ மாந்திரிகத்தில் ரெண்டு இருக்கு. ஆனால் ரெண்டுமே தேவை தான். உங்களுக்கு உடனடியான பலிதம், மிக விரைவான தீர்வு அப்படின்னா மை தான், கருமுறை.
ஓகே. இப்போ பொதுவாக நம்ம பார்க்கணும் தான், அந்த காலத்துலலாம் மாந்திரீகம் செய்கிறவங்க வந்து அவங்க நடந்து போன காலடி மண், இல்லை தலைமுடி, இல்லை அவங்க யூஸ் பண்ண துணி, இதெல்லாம் வச்சு manthrigam பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் பட் இப்போ வந்து நிறைய பேர்ட்ட நம்ம கேட்கும்போது அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் ஃபோட்டோ வச்சு manthrigam பண்ண முடியுமா, இல்லை இந்த மாதிரியான பொருட்கள் இருந்தால் தான் அவங்களுக்கு அது பலிக்குமா?
இல்லை, வெறும் ஃபோட்டோவை வச்சு பண்ண முடியும். இதே மாதிரி நான் இன்னொரு சேனலில் இன்டர்வியூ பண்ணும்பொழுது அந்த நெறியாளர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, இப்போ வந்து ஃபோட்டோ, பேர், தாயார் பேர், அம்மா பேர் இதெல்லாம் கேட்குறீங்க, ராசி, நட்சத்திரம், குலதெய்வம்லாம். மாந்திரிகங்கிறது ரொம்ப காலமாக இருக்குது. 18 சித்தர்களால் கண்டுபிடிச்சது. இது ஆண்டாண்டு காலமாக இருக்குது. என்னைக்கு பூமி தோன்றுனுச்சோ அன்னையிலிருந்தே, பிரபஞ்சம் தோன்றினத்திலிருந்து மாந்திரிக வேலைப்பாடுகள் இருக்குது. இந்த கேமராவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, இந்த ஃபோட்டோ பிலிமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எதை வச்சு vasiyam பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க.
அதுக்கு நான் ஓலைச்சுவடி புக்குக்கெல்லாம் பெரட்டி பார்க்கும் பொழுது ஆதி காலத்துல எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சே பண்ணியிருக்காங்க.
முகம் பார்க்குற கண்ணாடியா?
ஒரு பெண்ணு வந்து ரொம்ப நாளாக அந்த முதல்ல அந்த கண்ணாடியை பார்த்தா தலை வாடுறது, பொட்டு வைக்கிறது இப்படி இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில இவளோட முகம், அந்த உருவம் அதில் பதியப்பட்டிருந்திருக்கு.
ஓகே.
இந்த கேமரா அந்த போட்டோவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி முகம் பார்க்குற கண்ணாடியை மட்டுமே பயன்படுத்தி வசியங்கள் பண்ணப்பட்டிருந்திருக்கு.
ம்.
சரிங்களா? இப்பைக்கு ஒரு மாந்திரிக வேலைப்பாடு செய்யணும், இல்லை ஒரு vasiyam பண்ணணும்னா போட்டோ மாத்திரம் போதும். ஆனால் அது மட்டும் பத்தாது. அம்மா பேர் வேணும், அவசியம் தாயார் பேர் வேணும், ராசி நட்சத்திரம் குலதெய்வம் வேணும்.
ம். ஓகே.
இப்போ ஒரு எதிரியை வந்து நீங்கள் சம்பளம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய ஃபோட்டோவில் அந்த வாய்க்கு நேராக இண்டு, அந்த ப்ளஸ் மார்க் இருக்குங்களே அந்த மாதிரி இண்டு போட்டுட்டு அதில் சில ஒரு விஷத்தன்மையான மை தருவாங்க.
ம். ஓகே. ம்.
மையில பல வகைகள் இருக்கு. அந்த மையை அதில் தடவி, அந்த போட்டாவில் அந்த மையை தடவி வெண்கடுகு, கருஞ்சீரகம், கிராம்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வச்சு அந்த போட்டாவை சுருட்டி ஒரு கருப்பு கலர் துணியில வச்சு மூட்டையாக கட்டி புளியா மரத்தில் கட்டி விட்டாச்சுன்னா அந்த எதிரியாள் வந்து பேசுறது கடினம்.
ம். ஓகே.
ரொம்ப சடப்பட சடப்படன்னு கோவப்பட்டு பேசுறாங்க இல்லையா, அது இருக்காது.
ஆமா.
அது வாய்க்கட்டு மந்திரம்னு பேர்.
ஓகே.
அப்படி ஆஃப் பண்ணலாம் ஃபோட்டோ இருந்தா.
ஓகே.
சரிங்களா? இது ஃபோட்டோ போதும்.
ஃபோட்டோ போதும்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஃபோட்டோ பேர் வேணும் அந்த தகட்டில் எழுதுறதுக்கு.
ம். ம். ம்.
ஆனால் மெயினாக நீங்கள் எந்த வேலை பண்ணணும்னாலும் சரி, ஒரு வசியமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சம்பளமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மாறான வேலையாக இருக்கட்டும், எந்த வேலை பண்ணணும்னாலும் மெயினாக தாயார் பேர் இல்லாமல் பண்ண முடியாது.
ம். ம்.
குலதெய்வம் தெரியணும், குலதெய்வம் அவசியம் தெரியணும், தாயார் பேர் தெரியணும். மற்றபடி ராசி நட்சத்திரம் கூட அப்புறம், அம்மா பேர் அவசியம் ஃபோட்டோ கொடுத்தாலுமே.
ம். ஓகே. பொதுவா இந்த தந்தை பேர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இதுல ஏன் தாய் பேர் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறீங்க?
தந்தையை வந்து நம்ம ஏன் அதில் எடுத்துக்கிறது அப்படி இல்லைன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவருக்கு வேற ஏதேனும் சவகாசங்கள் இருந்திருக்கலாம், அதில் கருத்தரிச்சிருக்கலாம்.
ம்.
கல்யாணத்துக்கு பிறகும் வேற ஏதேனும் உறவுகள் இருந்திருக்கலாம், கருத்தரிச்சிருக்கலாம்.
ம்.
இந்த குழந்தைக்கு இந்த அப்பா தானே நம்ம முடிவு பண்ண முடியாது.
ம்.
அப்போ நம்ம இவர் பேரை எழுதி பண்ணும் பொழுது இவருக்கு எங்கவெல்லாம் இருக்கோ அத்தனை பேரையும் பாதிக்கும்.
ம்.
சரிங்களா? தாய் பேரை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது தொப்புள் கொடி உறவு மட்டும்தான் அது.
ஓகே.
தாயினுடைய தொப்புள்ள இருந்து தான் அந்த 10 மாதம் கரு உற்பத்தி ஆனிச்சு.
ம்.
அதனால அந்த தொப்புள் கொடி உறவை பயன்படுத்தி ஈஸியாக பண்ணிடலாம். தகப்பன் பேரை உள்ளே சேர்க்கும் பொழுது வேலைப்பாடுகள் விரிவடையும், பலிதம் உடனே கிடைக்காது.
ம். ஓகே.
அவருக்கு எங்கவெல்லாம் பசங்க இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்? சரிங்களா? அப்போ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏவல் திரும்பும், அப்போ அதில் குழப்பங்கள் வரும்.
ஓகே.
தாயார் பேரை வச்சு பண்ணும் பொழுது சைட்டாக தொப்புள் கொடி வரும், தாயிலேருந்து தான் தொப்புள் கொடி வரும்.
ம்.
அப்போ அங்கே வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்காது, ஈஸியாக பண்ணிடலாம்.
ஓகே. ஓகே. இப்ப இன்கேஸ் வந்து இப்போ ஒரு பர்ட்டிகுலரா ஒருத்தருக்கு பண்ணணும் அப்படின்னா, இப்போ அவங்க குடும்பத்துல ஒரு 3 பேர், 4 பேர் வந்து இருப்பாங்க. அண்ணன், தம்பி அப்படின்னு. ஆனா இப்ப நீங்க தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிறப்போ, அந்த அவங்களுடைய சகோதரர்கள், சகோதரிகளையுமே அது பாதிக்குமே!
சுமதிக்கு அம்மான்னா சுமதி மட்டும் தானே.
ஓகே.
அப்புறம் நம்ம ராஜேஷையோ ராஜேந்திரனையோ கல்பனாவையோ நம்ம பிறகு தானே, அதை நம்ம அதில் எழுத போகிறது இல்லைல்ல.
ம். ம்.
அந்த அம்மாவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி 10 12 பிள்ளைங்க கூட இருக்கட்டும், சுமதியோட தாயார் பேர் ராணின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த சுமதியை பெற்றது ராணி, அவ்வளவுதான்.
ஓகே.
ராணி எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றிருக்கலாம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ம்.
தொப்புள் கொடி உறவு.
ம்.
இந்த சுமதியை உற்பத்தி பண்ணனதும் அந்த தாய் தான், ராணி தான். மற்ற குழந்தைங்களை உற்பத்தி பண்ணனதும் அந்த அதே தொப்புள் கொடி உறவு தான். மொத்தத்தில் நம்ம சுமதி ராணின்னு எழுதும் பொழுது இவங்களை மட்டும் தான் பாதிக்கும், மற்ற குழந்தைங்களை வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்காது.
ஓகே. ஓகே. இப்போ பொதுவா நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம் வந்து, எந்தவித தீய சக்தியும், எந்தவித மாந்திரீகமும் என் பக்கத்திலே வந்துறக்கூடாது அப்படின்னு நெறைய பேரு பார்க்குறோம் நம்ம. இதுக்கு நெறைய எக்ஸாம்பிளான பொருட்களும் வந்து சொல்றாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் வந்து தலைமாட்டுக்கு வச்சுட்டா எந்த தீய சக்தியும் நெருங்காது. துளசி வந்து தலைமாட்டுல வச்சுக்கிட்டோம்னா எந்த தீய சக்தியும் நெருங்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. உண்மையாவே இந்த ஒரு பொருள் உங்க கையில இருந்துச்சுன்னா, எந்த துஷ்ட சக்தியும் உங்க பக்கத்திலே வராது அப்படிங்கிறதுக்கான ஏதாவது விஷயம் இருக்கா?
அதெல்லாம் போய் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அப்படின்னா மாந்திரிகம் அழிஞ்சு போகும்.
கிடையாது. ம்.
ஒரு சாதாரண ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து தலைமாட்டில் வச்சு படுத்துக்கிட்டாச்சு. இங்கே ஒரு மாந்திரிகர் வந்து பிரம்மாண்டமான படைகள் போட்டு வேத மந்திரங்கள்லாம் செபிச்சு உடுக்கிடுகள்லாம் அடித்து மந்திரங்கள் செபம் பண்ணுறாரு, எக்ஸினியை ஏவுறாரு, இல்லை குட்டிச்சாத்தானை ஏவுறாரு.
ம்.
எலுமிச்சம்பழத்தை பார்த்துட்டு பயந்து உடியாந்துருமா என்ன?
ம்.
வராது.
ஓகே.
எலுமிச்சம்பழத்தை வச்சு படுத்ததுனாலையோ மற்ற விஷயத்தை வச்சு படுத்ததுனாலையோ எல்லாம் உங்களுக்கு கெட்ட சக்திகள் நெருங்காதுன்னு சொல்றது அப்பாட்டமான.
ம்.
ஆனால் அதனுடைய தாக்கத்திலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு, அந்த வாசல் வரைக்கும் வருது அப்படின்னு ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு பொருள் இருக்கு.
ம். என்ன பொருள் அது?
இல்லை ஆல்ரெடி ஏற்கனவே அவங்க வீட்டில் பாதிப்பு இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பொருள் இருக்கு, அது மட்டும் பயன்படுத்தலாம்.
ம்.
ஆனால் மாந்திரிகத்திலேருந்து நீங்கள் தப்ப முடியாது. ஒருத்தர் பண்றாரு, அது எலுமிச்சம்பழம் வந்து காத்து நிற்கும், ஒரு வெற்றி வேறு காத்து நிற்கும், ஒரு குப்பைமேனி வேறு காத்து நிற்கும், இல்லை வேற வேற பொருள் தகடு எந்திரம் இதெல்லாம் காத்து நிற்கும் அப்படின்னா இந்த மாந்திரிகத்தை ஒரு உரு போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, கருமுறை ஒரு முறை, இதுக்கு பவர் இல்லாமல் போயிடும்.
ம். ம்.
பொதுவாக உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, நமக்கு கெட்ட சக்தி நம்மளை தாக்கிடக்கூடாது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குன்னா குதிரை லாடம் பயன்படுத்தலாம்.
ம். குதிரை லாடம்.
ஆமாம், குதிரை லாடம் ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எல்லா விலங்குகளுக்கும் நுரையீரல் ஒன்று தான், குதிரைக்கு மட்டும் 2.
ஓகே. ம். ம்.
ஏன்னா அந்த மூச்சுத்திணறல் வந்து அது அதிகமாக வந்துடக்கூடாதுங்கிறதுனால அது ஆண்டவனுடைய படைப்பு. பாருங்க, ஆண்டவனுடைய படைப்புல எவ்வளோ ஒரு பிரமாதம்.
ம்.
இந்த குதிரைக்கு மட்டும் 2 நுரையீரல் படைச்சிருக்கு.
ம்.
அதிகம் வேகமாக ஓடுறதுனால மூச்சு காற்று நிறைய தேவைப்படுறதுக்கு. ரெண்டாவது, குதிரையினுடைய வேகத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது.
ம்.
அதிவிரைவாக ஓடக்கூடிய ரேஸ் குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்.
ம்.
ரெண்டாவது, இரும்பு பல கிலோமீட்டர் ஓடுனது, பல ஸ்பீடு தாண்டாது, எதுக்குமே கட்டுப்படாது. அப்போ அது காலில் ஓடுன குதிரை லாடம் புது லாடம் மாற்றும் போது அந்த பழைய லாடனை கலட்டிட்டு தான் மாற்றுவாங்க.
ம்.
அந்த லாடம் கிடைச்சிச்சுன்னா வாசல்ல கட்டி வைக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு மாந்திரிகத்தினுடைய தாக்கம் கம்மியாகும்.
ம்.
முழுசா கியூர் ஆயிடும்னு நான் சொல்லலை, கம்மியா. குதிரை லாடம் இருக்கிறது நல்லது. ஆனால் ஓடுன லாடமாக இருக்கணும்.
ஓகே.
சில பேர் அடித்து புதுசாக வாங்கிட்டு வருவாங்க, அதில் பலன் இருக்காது.
ஓகே. பழையதா யூஸ் பண்ணதா இருக்கணும்.
குதிரை வந்து ஓடி தேஞ்சிருக்கணும். குதிரை ஓடி தேஞ்சி கலட்டி அந்த குதிரை லாடம் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 லாடம் வாசலில் கட்டி வைக்கலாம்.
ஓகே. ஸோ மாந்திரீகத்திலிருந்து ஓரளவுக்கு தடுக்கிறதுக்கு சொன்னீங்க.
ம்.
இப்ப நெறைய நமக்கு பிரச்சனைகள் என்னன்னா, வீட்ல தொடர்ந்து பிரச்சனைகளா இருக்கு. ஒரு வேளை இது மாந்திரீகமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. பட் ஆனா இத என்னால உறுதிப்படுத்த முடியல. ஸோ இந்தந்த பொருட்கள்லாம் வச்சு நான் உறுதிப்படுத்துறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
வீட்டில் மாந்திரீகம் இருக்குது அது
அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன டிப்ஸ்?
பசும்பால் பயன்படுத்தலாம்.
ம்.
பசும்பால் பயன்படுத்தலாம். ஏதாவது செடிகள் வளர்த்து பார்க்கலாம். இல்லை பூனை நாய் வளர்த்து பார்க்கலாம்.
ஓகே.
இல்லை புறாக்கள் ஏதாவது வளர்த்து பார்க்கலாம்.
ம்.
இப்போ செடி வந்து நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்க. ஒரு புது செடி ஒன்று வாங்கிட்டு வந்துட்டீங்க, உங்கள் வீட்டில் சந்தேகம் இருக்குது, புது செடி வாங்கிட்டு வந்துட்டீங்க. கரெக்டாக காலை மாலை தண்ணி ஊற்றுறது, அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பண்ணுறது.
ம்.
அப்படி இருந்தும் அந்த செடி சாகுதுன்னா நீங்கள் டவுட்டு படலாம், சரி ஏதோ விஷயம் இருக்குது.
ஓகே. ம்.
நாய் பூனை வாங்கிட்டு வந்து வளர்த்து பாருங்க, அது இறந்துச்சுன்னாலும் நீங்கள் சந்தேகப்படலாம்.
ம்.
சரிங்களா? அப்புறம் பல அறிகுறிகள் இருக்குது.
ஓகே.
முடி உதறது, இல்லை பிரச்சனை வர்றது, இல்லை வேறு வேறு விஷயங்கள், அதெல்லாம் சரி, இதெல்லாம் இயல்பாக உள்ளது தானேங்க.
ம்.
நம்ம இதுதான் நான் உறுதிப்படுத்துறேன், எனக்கு அப்படி ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னா பசும்பால், பாக்கெட்டு பால் ஆகாது.
ம். ம். ஓகே.
பசும்பால் ஒரு கிளாஸ், அது தண்ணி விடாத பசும்பாலாக இருக்கணும். நீங்கள் கேட்டு தான் வாங்கணும்.
ம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு வைத்தியத்துக்கு தேவைப்படுது, இல்லை ஒரு மருந்துக்கு தேவைப்படுது கொடுங்கன்னா பசும்பால் கொடுப்பாங்க.
ம்.
பசும்பால் நம்ம வாங்கிட்டு வரணும். தண்ணி விடாத பசும்பால் ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வந்து சூரியன் அஸ்தமனமானத்துக்கு பிறகு, சாயந்தர நேரம் சூரியன் அஸ்தமனமானத்துக்கு பிறகு எலுமிச்சம்பழத்தினுடைய விதை, ஏலக்காயினுடைய விதை, எப்படி எலுமிச்சம்பழத்தோட விதை, ஏலக்காயினுடைய விதை, இதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஒரு அம்மிலையோ மிக்சிலையோ இல்லை கல்வத்திலையோ எதுலையாவது இடித்து நல்லா தூள் மாதிரி பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அந்த ஒரு கிளாஸ் பால், பசும்பால் வச்சுருக்கிறோம் இல்லையா, தண்ணி விடாமல், அதில் இதை போடணும்.
ம்.
இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய விதை, ஏலக்காயினுடைய விதை, அதை போட்டுட்டு மேலே குங்குமம், திருநீர், மஞ்சள் போட்டு நடு மையத்தில் வச்சிருங்க.
ஓகே.
காலையில் பாருங்கள். ஆனால் சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகு இதை செய்யணும். சூரியன் உதிச்சதுக்கு பிறகு தான் அந்த பாலை பார்க்கணும்.
ம்.
நடு மையத்தில் இருக்கணும். அந்த பால் காணாமல் போயிருந்தாலோ இல்லை திணுங்கிறது அது கூட ஓகே, கலர் மாறணும்.
ஓகே. கலர் வேற கலர்ல இருக்கா?
வேற வெள்ளை கலர்லேருந்து அது வேற கலராக மாறிடும்.
ம்.
கருப்பாக மாறலாம், பச்சையாக மாறலாம், வேறு கலராக மாறலாம். அப்படி ஆனால் பெரும்பாலும் அது பொங்கி வழியலாம், இல்லை திணுங்கலாம், கட்டியாக மாறலாம். இப்படி பல அறிகுறிகள் இருக்குது செய்வனை இருக்கிற இடத்துல.
ம்.
கலர் மாறிட்டுனா உறுதி, அவ்வளோதான்.
ஓகே.
செய்வனை இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது, கெட்ட சக்தி நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம உடனே இதுக்கான தீர்வு காணணும் அப்படின்னு அவங்க லேட் பண்ணாமல் நல்ல அதர்வனம் தெரிஞ்ச நல்ல ஒரு மாந்திரிகரை ஜூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனையை சொல்லி அதுக்கு உண்டான பரிகார பூஜையை பண்ணி அதிலிருந்து வெளியே வந்து நல்லா வாழலாம்.
ம். ஓகே. ம். ஓகே. நம்ம இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம மீட் பண்றோம். நெறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவா நம்மளுடைய ஒவ்வொரு நேர்காணலையும் உங்களுடைய அனுபவங்கள பத்தி எங்க கூட பகிர்ந்துக்குவீங்க. ஸோ இப்ப இந்த இடைப்பட்ட காலங்கள்ல ஏதாவது உங்களுக்கு மறக்க முடியாத ஏற்பட்ட அனுபவம் ஏதாவது இருந்ததா?
இருக்குது. நல்ல கேள்வியான. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காணொலி வாயிலாக நான் வந்து பொதுமக்களுக்கும் சரி, என்ன மாதிரி மாந்திரிகம் செய்கிறவங்களுக்கும் சரி, நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து நம்மளால மட்டும்தான் எல்லாம் முடியுங்கிற தலகணத்தை முதல்ல விடணும்.
ம். ம்.
சரிங்களா? நம்மளை யாரும் ஜெயிச்சிட முடியாது, நம்ம அதர்வனத்தில் பெரிய ஆள், பார்க்க தான் இப்படி, நமக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு மட்டும் யாரும் இருந்துடாதீங்க.
ம்.
சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குன்னு சில மாந்திரிகம் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பொழுது, தொழில் செய்கிற உங்களுக்கே நான் சொல்கிறேன், மாந்திரிக தொழில் செய்கிற உங்களுக்கே நான் சொல்கிறேன், தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ இல்லை எதிராளியை சார்ந்த விஷயத்திலேயோ இல்லை நம்ம வாழக்கூடாதுன்னு நமக்குன்னு சில வேலைப்பாடுகள் பண்ணி நம்ம பாதிக்கும் பொழுது தான் நம்ம யாருங்கிறது தெரியும்.
ஓகே. ஓகே.
நம்ம இன்னும் பார்டரில் தான் இருக்கிறோம், கீழே தான் இருக்கிறோம், நமக்கே ஒரு மாந்திரிகர் தேவைப்படுதுங்கிற கட்டத்துக்கு போயிடுற மாதிரி வந்துடும்.
ம்.
முதல்ல தலக்கணம் இருக்கக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சிட்டுங்கிற கர்வம் இருக்கக்கூடாது.
ம். ஓகே.
இது ரெண்டு. இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பூஜை, ஒருத்தர் வீட்டில் ஒரு பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட பூஜை நைட்டில் போய் பண்ணுறேன்.
ம்.
எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற விஷயத்தை எடுக்கிறேன். எடுத்துட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டி நான் கொண்டுட்டு போகிறேன் எங்கள் மயானத்தில் போடுறதுக்கு.
ம். ஓகே.
அப்போ அங்கே வந்து அவங்க வீட்டில் ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த தேங்காய் பழம் எடுத்து கொடுக்கறது, நூல் சுற்றுறது, அந்த படையல் போடுறதுக்கெல்லாம் அவங்க ஒரு பையனை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பையன் சொல்கிறான், அவன் தான் மயானம் காட்டணும், சுடுகாடு காட்டணும்.
ஓகே.
அப்போ 12 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 2-3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு பூஜை. முடிஞ்செல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. அங்கே போட்டிருந்த படையல் சேவல் அதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு கருப்பு கலர் வேட்டியில் மூட்டையாக கட்டிக்கிட்டு அந்த பையனும் நானும் தான் எடுத்துக்கிட்டு போகிறோம்.
ம்.
கொண்ட மயானத்தில் போட்டுட்டு வர்றதுக்கு. போட்டுட்டோம் நல்லபடியாக.
ஓகே.
கொண்ட போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இளநியை வெட்டி பண்ணிட்டு தலையில எல்லாம் தண்ணி தெளிச்சுட்டு திரும்ப ரிட்டன் வரோம். எதிர்பாராம அது நாயின்னே எனக்கு தெரியாது, அது நாய் அல்ல, ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆகுது. அவன் காலே போச்சு.
ஓகே. ஓ! அந்த பையனோட காலே போயிடுச்சு.
அன்னைக்கு நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, என் மேல மிகப்பெரிய தவறு இருந்துச்சு.
ம்.
ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா நமக்கு மட்டும் கட்டு கட்டிக்கிடக்கூடாது, நம்ம கூட வர்றவங்களுக்கும் கட்டு கட்டணும்.
ம்.
உடல் கட்டு, திசை கட்டுன்னு சொல்லுவாங்க, அது கட்டணும்.
ம்.
நான் அவனுக்கு கட்டலை.
ம். ஓகே.
நான் இருந்த பரபரப்பா இல்லை நம்மளை மீறி என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற ஒரு ஆணவம் தான்.
ம். ம்.
நம்மளை மீறி என்ன நடந்துற போகுது, நம்ம தான் ஸ்பாட்ல இருக்கிறோம்ல அப்படின்னு. ஆனால் அந்த மிகப்பெரிய ஒரு விபத்து, அதில் நான் லேசான காயத்தோட தப்பிச்சிட்டேன். அவனுக்கு மிகப்பெரிய அடி.
ம்.
சரிங்களா? கால் திரும்ப வந்துருச்சு. ஆனால் ஒரு 6-7 மாதம் அவன் ரெஸ்ட்டில் இருந்தான்.
ஓகே.
அவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள். இப்போ நீங்கள் அதை கேட்கும்போதே சொல்லி கேட்டீங்க, நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாளாக ஆச்சுன்னு சொல்லி.
ம்.
அது நான் இந்த இன்டர்வியூ எல்லாம் நிறுத்தி சில வேலைங்கள்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சதுக்கு காரணம் வந்து அந்த விபத்து தான்.
ஓகே.
அதனால தான் நான் எந்த சேனல்லையுமே அதுக்கு பிறகு நான் இன்டர்வியூ பண்ணலை. இப்போ தான் நான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து மறுபடியும் பிரத்யங்கரா தீட்சை வாங்கி, அப்புறம் வேறு வேறு தீட்சைகள் வாங்கி அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது போகணும்.
ம். ஓகே.
இன்னமும் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு அந்த விபத்து எனக்கு உணர்த்துனுச்சு.
ம். ஓகே.
நம்ம மிகப்பெரிய தலகணத்தோடு இருக்கிறோம், நம்மளை மீறி என்ன நடந்துற போகுதுன்னு இருந்ததுல ஒரு காலம் அவனுக்கு ஏதாவது வேற மாதிரி நடந்திருந்தா நம்ம என்ன சொல்ல முடியும், திரும்ப கொடுக்க முடியுமா, அதை நம்ம மீட்டு எடுக்க முடியுமா?
ம். கண்டிப்பா.
அப்ப நமக்கு வந்து இன்னும் பயிற்சி தேவைப்படுது, நம்ம இன்னும் அதீத சக்தி பெறணும், இன்னும் இன்னும் நிறைய குருமார்களை சந்திக்கணும், தெளிவா நம்ம பண்ணணும், அசால்ட்டா இருந்துடக்கூடாது, கவனக்குறைவு நம்மகிட்ட இருக்கக்கூடாது.
ம். ம்.
அது என்ன ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்டினத்தினால தான் இந்த 7 மாச கேப்.
ஸோ
இல்லைன்னா நான் தொடர்ந்து இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தாலும் 7 மாதம் இன்னைக்கு நான் கேப்பு விட்டேன் அப்படின்னா அது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
கண்டிப்பா.
அதனால் யாராக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரீகம் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து திறன்பட கற்றுக்கங்க. நிறையா தெரிஞ்சுக்கிட்டேங்கிற தலக்கணம் கர்வம் இருக்கக்கூடாது. அது நாளைக்கு உங்களுக்கே வந்து மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். சரியா? அதுக்காக சொல்கிறேன்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் பேசணும். பொதுவாக இந்த மாந்திரீகத்தில் நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான சந்தேகங்கள் நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் எங்களுடைய இந்த நேர்காணலை கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.